சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. So just want to say thank you. ஆமாம், இந்த ஜேர்னியில் ஆல்சோ I think ma'am டோல பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, I think ஏன் இவ்வளோ பெரிய பங்கு இருக்குன்னா, I think directors ரொம்ப ஃபார்ச்சுனேட்டாக இருந்திருக்கேன். சம் ஃபேண்டாஸ்டிக் டிரெக்டர்ஸோட ஒர்க் பண்ணுறது, லோகேஷ் சாராக இருக்கட்டும், ஹலிதாவாக இருக்கட்டும், வசந்த பாலன் சாராக இருக்கட்டும், சாந்தகுமார் சாராக இருக்கட்டும், மதுமிதாவாக இருக்கட்டும், எல்லாரோடையும் ஒர்க் பண்ண இந்த சான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ அதுக்கும் big thank you to all the directors and producers and to all of you. ஏன்னா I'm sure directors, producers உங்கள் ஃபீட்பேக் பார்த்து தான் என்ன காஸ்ட் பண்ணுறாங்க. And big thank you to the audience as well. So thank you once again.
கேள்வி கேட்கலாமா?
Sir. ஆ
பொதுவா வந்து ஹீரோ ஹீரோயினை பத்தி தான் காசிப் வரும்.
ம்
நீங்க வில்லன் நடிகரா இருந்து இப்ப கதையின் நாயகனா மாறி இருக்கீங்க.
சரி.
உங்களை வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐஸ்வர்யா லட்சுமியோட சேர்த்து காசிப் வந்தது. அது அவங்களும் மறுத்தாங்க, நீங்களும் மறுத்தீங்க.
ஆமாம்,
இப்ப எந்த நிலைமையில இருக்கீங்க? உங்க கல்யாணத்தை பத்தியும் சொல்லிடுங்க.
கல்யாணம் இல்லை சார், இப்போதைக்கு இல்லை.
அந்த ரிலேஷன்ஷிப் தொடருதா இல்ல வந்து அதை வெறும் நட்பு மட்டும்தான்?
இல்லை, அவங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சார். ஒரு படம் டிஸ்கஷன் மூலியமாக நம்ம மீட் பண்ணோம், ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது எல்லாருமே ரொம்ப தப்பாக புரிஞ்சிட்டாங்க. பட் இல்லை, அவங்க ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. அண்ட் அது அவங்களும் கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. நான் நிறைய மீடியாவில் கிளாரிஃபை பண்ணேன், நிறைய இன்டர்வியூ கிளாரிஃபை பண்ணிட்டேன். Just very good friend sir, but happily single sir.
Okay.
கல்யாணம் இப்போதைக்கு இல்லை சார்.
அர்ஜுன் சார், லோகேஷ் கனகராஜ் படம்னா கண்டிப்பா நீங்க இருப்பீங்க.
சார் ம்
இந்த கூலி படத்துல நீங்க இருக்கீங்களா? அட்வான்ஸா சில கூலியா தங்க கட்டிகள் வாங்கிட்டீங்களா இல்லையா?
சார், லியோலலாம் இல்லையே சார். ஸோ கூலி இல்லை, லோகேஷ் சாரோட அந்த அவர் ஃபேமிலி. ஸோ நார்மலாக முன்னாடியே டிஸ்கஸ் பண்ண மாட்டார். I think shooting வந்தால் முன்னாடி தான் கூப்பிடுவார். இது வரைக்கும் கூப்பிடல. ஆனால் அவர் எப்போ கூப்பிட்டாலும் கண்டிப்பாக நான் இருப்பேன் சார். ஸோ இது வரைக்கும் இல்லை, எதுவும் சொல்லல சார்.
சார், அப்கமிங் ப்ராஜெக்ட் என்ன போய்கிட்டு இருக்கு? நெக்ஸ்ட் மூவி?
சார், விஷால் வெங்கட்டோட படம் முடிஞ்சிச்சு. இன்னும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. ஒரு மலையாளம் படம் ஆரம்பிக்க போகுது, ரசவாதி ரிலீஸ் ஆக போகுது. ஓஜி இன்னும் ஷூட் முடியல சார், அந்த ஷூட்டும் இருக்கு. தமிழ்ல இன்னும் கொஞ்சம் படங்கள் இருக்கு, அது ப்ரொடக்ஷன்ல இருந்து அனௌன்ஸ் பண்றாரு.
தமிழ் மட்டும் இல்லாம நார்த் சைடு போயிட்டீங்களா?
இல்லை, ஒரு ஹிந்தி படம் முடிச்சிருக்கேன், அது இன்னும் ரிலீஸ் ஆகல. மதுமிதான்னு சொல்லி ஒரு தமிழ் டைரக்டர், அவங்க ஒரு படம் எடுத்திருக்காங்க ஹிந்தியில. அங்கமாலி டைரிஸோட அடாப்டேஷன் அது. ஸோ அது இன்னும் ரிலீஸ் ஆகல. பட் ஆமா, ஹிந்தியில அந்த ஒரு படம் தான் சார் பண்ணேன்.
மலையாளம் சார்?
மலையாளம் அக்டோபர்ல ஆரம்பிக்கும் சார் ஷூட், அது இன்னும் ஆரம்பிக்கல.
மலையாளம் ஃபேன்ஸ் நிறைய இருக்காங்க உங்களுக்கு.
தெரியல சார், நான் ரொம்ப கிரேட்ஃபுல் டு தெம். பட் அவங்களுக்காக ஒரு படம் பண்றேன். ஸோ நீங்க பார்த்து சொல்லுங்க. அக்டோபர்ல ஷூட் ஆரம்பிக்குது சார். ஸோ ஆமா சார், ஓஜி பவன் கல்யாண் சாரோட ஒரு படம் பண்றேன். அது இன்னும் ஷூட் முடியல சார், ஷூட் இன்னும் பேலன்ஸ் இருக்கு. ஸோ அதுவும் எஸ் வெயிட்டிங், அதுக்கும் வெயிட்டிங்.
Sorry ma'am. இல்லை மேம், இல்லை. இப்போதைக்கு நிறைய வாய்ஸ் ஓவர்ஸ் பண்ணிட்டு இருந்தேன் முன்னாடி. இப்போதைக்கு பண்ணல மேம். படங்கள்ல டப்பிங் பண்ணுவேன், அவ்வளோதான். எல்லா லாங்குவேஜ்ல பண்ண சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா என் படத்துக்கு கண்டிப்பா பண்ணுவேன். பட் சப்போஸ் லோகேஷ் சார் ஏதாவது ஒன்றுல வாய்ஸ் ஓவர் கேட்டார்னா கண்டிப்பா பண்ணுவேன்.
சார், ஐஸ்வர்யா வந்து உங்க மேல கிசு கிசு வந்துச்சு இல்லையா? இப்போ வந்து உங்க கல்யாணம் வந்து காதல் கல்யாணமா இருக்குமா, இல்ல வீட்டுல பார்த்த கல்யாணமா இருக்குமா?
சார், இப்போதைக்கு அம்மா அப்பாவே கிவ் அப் பண்ணிட்டாங்க சார். கல்யாணம் பத்தி பேசுறதே இல்லை. அந்த ஐஸ்வர்யா பத்தி வந்து நியூஸ் கிசு கிசு இல்லை. ஒரு ஃப்ரெண்டோட ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். பட் அது ரொம்ப, அது எதுக்கு ஏன் எவ்வளோ வைரல் ஆச்சுன்னு தெரியல. அவங்க ஒரு நல்ல ஃப்ரெண்ட், இங்கிலீஷ்ல என் ஃப்ரெண்ட், நிறைய இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. பட் அவங்க கூட மட்டும் இல்லை, நிறைய ஒர்க் பண்ண ஆக்டர்ஸோட ஃபோட்டோஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணும்போது எல்லாருமே இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சார் பண்ண முடியும்?
அப்படி உங்களோட ஜோடியா நடிக்கிற நடிகையோட நடிக்கிறப்ப இந்த மாதிரி வதந்திகள் வரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.